எனக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டோரை விட இன்டோரில் பிளான்ட் எல்லாம் வளர்த்துறது தான் ரொம்ப பிடிக்கும். அது அவுட்டோரில் வந்து கொஞ்சம் குட்டியான ஒரு கார்டன் ஸ்பேஸ் இருக்குது. சரி அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சில செடியெல்லாம் தான் வச்சுருக்கேன். அதுவும் இன்னும் முழுசாக செட் பண்ணல, அங்கங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கேன். ஒருத்தவங்க வந்து லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் கார்டனை காமிக்க சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு என்னெல்லாம் நான் செடி வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். மேக்ஸிமம் என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவரிங் பிளான்ட் எதுவுமே இருக்காது. சும்மா டக்கருக்கு வைக்கிறது மாதிரி அந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் பிளான்ட்டு, அப்புறம் இது போத்தோஸு, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்னேக் பிளான்ட், அதெல்லாம் தான் இருக்குது. இதெல்லாம் பற்றி ஜிசி பிளான்ட் வந்து நான் ஒன்று வெளியே வச்சுருக்கேன், கொஞ்சம் க்ரோத் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா அடினியம். இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் வச்சுருந்தது ஒன்றே ஒன்று தான். இப்போ தான் லைட்டாக அது நல்லா ஃப்ளவர் வந்து இருக்குது. ஆனால் ஃப்ளவரிங் பிளான்ட் வைக்கிறதுக்கு ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே எதுவுமே எனக்கு வளர மாட்டேங்குது. அப்புறம் காம்பவுண்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளான்டெல்லாம் வச்சுருக்கேன் பாட்டில். அது வந்து காற்றடிச்சடிச்சு கீழே விழுது. அதனால் இனி கொஞ்சம் வெயிட்டான பாட்டில் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன பாத்வே மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் மண் நிரப்பியிருக்காங்க. அதில் தான் ஒன்று ரெண்டு செடியெல்லாம் வச்சுருக்கேன். இதில் கறிவேப்பிலை, அப்புறம் பிச்சி, அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா
தெத்திப்பூ, அதாவது இட்லி பூன்னு சொல்லுவாங்க.
இந்த தெத்தி வந்து நான் நட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் இருக்கும். ஆனால் இப்போ தான் இதில் ஃப்ளவர் வந்திருக்கு. ஆனால் நான் வந்து நாலெண்ணம் வாங்கியிருந்தேன். நாலு நாலு கலர் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் அது பூத்துக்கும் போது பார்த்தா நாலுமே ஒரே கலர், ரெட் கலரில் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் ரோஸு. இதுவும் எப்போவுமே பூத்துட்டே இருக்கும், கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இதுதான் என்னோடய குட்டியான கார்டன். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணிவிட்டு நான் இன்னும் ஒரு வீடியோவில் தெளிவாக போடுறேன்.